சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் இரண்டு. இதன் பின் தாவீது, நான் யூதாவின் நகர்களில் ஏதேனும் ஒன்றிற்குச் செல்லட்டுமா என்று ஆண்டவரிடம் கேட்டார். செல் என்றார் ஆண்டவர். எங்கு செல்லலாம் என்று மீண்டும் தாவீது வினவ, எபிரோன் என்று ஆண்டவர் பதிலளித்தார். ஆகவே தாவீது தம் இரு மனைவியரான இஸ்ரயேலைச் சார்ந்த அகினோவாமுடனும் கர்மேலைச் சார்ந்த நாபாலின் கைம்பெண்ணான அபிகாயிலுடனும் அங்கு சென்றார். தம்மோடு இருந்த ஆள்களையும் அவர்களின் குடும்பத்தினரோடு தாவீது அங்கே கூட்டி வந்தார். அவர்கள் எபிரோன் நகர்களில் குடியேறினர். யூதாவின் மக்கள் வந்து தங்கள் குலத்தின் அரசராக தாவீதை திருப்பொழிவு செய்தனர். யாபேசு கிலயாதின் ஆள்கள்தான் சவுலை அடக்கம் செய்தார்கள் என்று அவர்கள் தாவீதிடம் கூறினர். யாபேசு கிலயாதின் ஆள்களுக்கு தாவீது தூதனுப்பி, நீங்கள் உங்கள் தலைவர் சவுல் மீது அன்பு காட்டி அவரை அடக்கம் செய்தீர்கள். ஆண்டவரின் ஆசி பெறுவீர்களாக. ஆண்டவர் உங்களுக்கு நிலையான அன்பும் உண்மையும் காட்டுவாராக. நீங்கள் இவ்வாறு செய்ததால் நானும் உங்களுக்கு நன்மை செய்வேன். வலிமை பெற்று வீரர்களாக திகழுங்கள். உங்கள் தலைவர் சவுல் இறந்துவிட்டார். எனினும் யூதா குலத்தார் தங்கள் அரசனாக என்னை திருப்பொழிவு செய்துள்ளனர் என்று கூறினார். இதற்கிடையில் சவுலின் படைத்தலைவனாகிய நேரின் மகன் அப்னேர் சவுலின் மகன் இஸ்போசேத்தை மகனீயுமுக்கு அழைத்துச் சென்று கிலயாது, அசூரி, இஸ்ரியேல், எப்ராயிம், பென்யமீன் மேலும் அனைத்து இஸ்ராயேல் மேலும் அவனை அரசனாக்கினான். சவுலின் மகன் இஸ்போசேத்து இஸ்ரேல் மீது அரசாளத் தொடங்கிய போது அவனுக்கு வயது நாற்பது. இரண்டு ஆண்டுகள் அவன் அரசனாக இருந்தான். ஆனால் யூதா குலமோ தாவீதை பின்பற்றியது. தாவீது எபிரோனில் யூதா குலத்தின் மீது ஆட்சி புரிந்த காலம் ஏழு ஆண்டுகளும் ஆறு மாதங்களுமே.
நேரின் மகன் அப்னேரும் சவுலின் மகன் இஸ்போசேத்தின் பணியாளர்களும் மகனயீமிலிருந்து புறப்பட்டு கிபெயோனுக்குச் சென்றனர். செருயாவின் மகன் யோவாபும் தாவீதின் பணியாளர்களும் புறப்பட்டுச் சென்று அவர்களை கிபெயோன் குளத்தருகே எதிர்கொண்டனர். ஒரு சாரார் இப்பக்கமும் மறுசாரார் அப்பக்கமும் குளத்தின் அருகே அமர்ந்தனர். இளைஞர்கள் எழுந்து நமக்கு முன்பு வாள் போர் செய்யட்டும் என்று அப்னேர் யோவாபிடம் கூறினான். அவர்கள் அவ்வாறே செய்யட்டும் என்று யோவாபும் கூறினான். பென்யமீன் மற்றும் சவுலின் மகன் இஸ்போசேத்து சார்பில் பன்னிருவரும் தாவீதின் பணியாளருள் பன்னிருவரும் எழுந்து வந்தனர். ஒவ்வொருவனும் தன் எதிரியின் தலையை பிடித்து கொண்டு அவனது விலாவில் வாளை ஊடுருவினான். இருவரும் ஒன்றாக மடிந்தனர். அந்த இடத்தை எல்காத் அட்சூரிம் என்று அழைத்தனர். போர் அன்று மிக கடுமையாக உருவெடுத்தது. அப்னேரும் இஸ்ரேல் ஆள்களும் தாவீதின் பணியாளர்கள் முன் முறியடிக்கப்பட்டனர். அங்கே செருயாவின் புதல்வர் யோவாபு, அபிசாய், அசாவேல் ஆகிய மூவரும் இருந்தனர். அசாவேல் காட்டு மான் போல் வேகமாக ஓடக்கூடியவன். அசாவேல் அப்னேரை பின்தொடர்ந்து வலமோ இடமோ விலகாமல் துரத்தினான். அப்னேர் பின்னால் திரும்பி, அசாவேல் நீயா என்று கேட்டான். நானேதான் என்று அவன் பதில் கூறினான். உன் வலமோ இடமோ விலகி இளைஞருள் ஒருவனை பிடித்து அவன் உடைமைகளை பிடுங்கிக் கொள் என்று அப்னேர் அசாவேலிடம் கூறினான். ஆனால் அசாவேலுக்கு அவனை பின்தொடர்வதிலிருந்து விலகிவிட மனம் இல்லை. என்னை பின்தொடர்வதிலிருந்து விலகிவிடு, நான் ஏன் உன்னை குத்தி வீழ்த்த வேண்டும்? உன் சகோதரன் யோவாபுக்கு நான் எவ்வாறு என் முகத்தை காட்டுவேன் என்று மீண்டும் அப்னேர் அசாவேலிடம் கூறினான். ஆனால் அசாவேல் அதை கேளாமல் தொடர்ந்தான். ஆகவே அப்னேர் தன் ஈட்டி முனையால் அவனை வயிற்றில் குத்த, அது அவனை பின்னாக ஊடுருவியது. அந்த இடத்திலே அவன் விழுந்து இறந்தான். அசாவேல் விழுந்து இறந்த இடத்திற்கு வந்தவர்கள் அனைவரும் நிலை குலைந்து நின்றனர். பின் யோவாபும் அபிசாயும் அப்னேரை பின்தொடர்ந்தனர். கிபெயோன் பாலை நில பாதையில் கீகுக்கு முன்பாக இருக்கும் அம்மா மலையை அவர்கள் வந்தடைந்த போது கதிரவன் மறைந்து கொண்டிருந்தான். அப்போது பென்யமீனின் ஆள்கள் அப்னேருக்கு பின் ஒரே படையாக திரண்டு ஒரு குன்றின் உச்சியில் நின்றனர்.
அப்னேர் யோவாபை கூப்பிட்டு, வாளுக்கு இரை கொடுக்க வேண்டுமா? முடிவு கசப்பாக இருக்கும் என நீ அறியாயோ? தங்கள் சகோதரர்களை பின்தொடராமல் திரும்பிச் செல்லுமாறு மக்களிடம் நீ சொல்ல மாட்டாயோ என்று கூறினான். அதற்கு யோவாபு, வாழும் கடவுள் மேல் ஆணை, நீ பேசாதிருந்தால் காலையிலேயே தங்கள் சகோதரர்களை பின்தொடராமல் மக்கள் விலகியிருப்பார்கள் என்று கூறி எக்காளம் ஊதினான். அனைத்து மக்களும் நின்றனர். அதற்கு மேல் அவர்கள் இஸ்ரயேலை பின்தொடரவில்லை, போரிடவும் இல்லை. அப்னேரும் அவனுடைய ஆள்களும் இரவு முழுவதும் பயணம் செய்து அராபா வழியாக யோர்தானை கடந்தனர். தொடர்ந்து பிக்ரோன் முழுவதும் பயணம் செய்து மகனயீமை அடைந்தனர். யோவாபு அப்னேரை பின்தொடர்வதினின்று திரும்பிய பின் தன் ஆள்கள் அனைவரையும் ஒன்று திரட்டினான். அசாவேல் நீங்கலாக தாவீதின் பணியாளருள் பத்தொன்பது பேரை காணவில்லை. தாவீதின் பணியாளர்களோ அப்னேரின் ஆள்களான முன்னூற்று அறுபது பென்யமீனியரை கொன்றிருந்தனர். அவர்கள் அசாவேலின் சடலத்தை தூக்கி வந்து பெத்லகேமிலிருந்த அவனுடைய தந்தையின் கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். யோவாபும் அவனுடைய ஆள்களும் இரவு முழுவதும் பயணம் செய்து பொழுது புலர்ந்ததும் எபிரோனை அடைந்தனர்.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் இரண்டு. இஸ்ரயேலின் மைந்தர் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், தான், யோசேப்பு, பென்யமீன், நப்தலி, காத்து, ஆசேர். யூதாவின் புதல்வர் ஏர், ஓனான், சேலா. இம்மூவரும் கானானிய பெண் பத்சுவாவிடம் அவருக்கு பிறந்தவர்கள். அவர்களில் யூதாவின் தலைமகன் ஏர் ஆண்டவரின் பார்வையில் தீயவனாயிருந்ததால் அவர் அவனை சாகடித்தார். யூதாவின் மருமகள் தாமார் அவருக்கு பெற்ற புதல்வர் பேரேட்சு, செராகு. யூதாவின் புதல்வர் மொத்தம் ஐந்து பேர். பெரேட்ஸின் புதல்வர் எட்சரோன், ஆமோல். செராகின் புதல்வர் சிம்ரி, ஏத்தான், ஏமான், கல்கோல், தாரா ஆக மொத்தம் ஐந்து பேர். விலக்கப்பட்டதை வைத்துக் கொண்டதால் தவறிழைத்து இஸ்ரயேலருக்கு பெருங்கேடு விளைவித்த ஆக்கார் கர்மியின் புதல்வருள் ஒருவன். ஏத்தானின் மகன் அசரியா.
எட்சரோனுக்கு பிறந்த புதல்வர் எரகுமவேல், இராம், கெலூபாய். ராமுக்கு அமினதாபு பிறந்தார். அமினதாபுக்கு யூதா மக்களின் தலைவராகிய நகசோன் பிறந்தார். நகசோனுக்கு சல்மா பிறந்தார். சல்மாவுக்கு போவாசு பிறந்தார். போவாசுக்கு ஓபேது பிறந்தார். ஓபேதுக்கு ஈசாய் பிறந்தார். ஈசாய்க்கு பிறந்தவர்கள் தலைமகன் எலியாபு, இரண்டாம் மகன் அபினதாபு, மூன்றாம் மகன் சிமையா, நான்காம் மகன் நெத்தனியேல், ஐந்தாம் மகன் இரத்தாய், ஆறாம் மகன் ஓட்சேம், ஏழாம் மகன் தாவீது. இவர்களின் சகோதரிகள் செரூயா, அபிகாயில், செருயாவின் புதல்வர் அபிசாய், யோவாப், அசாயேல் என்னும் மூவர். அபிகாயில் இஸ்மயேலராகிய எத்தேருக்கு அமாசாவை பெற்றெடுத்தார். எட்சரோனின் மகன் காலேபுக்கு தம் மனைவி எரியோதை சார்ந்த அசுபா மூலம் பிறந்த புதல்வர் இவர்களே. ஏசேர், சோபாபு, அர்த்தோன். அசுபா இறந்தபோது காலேபு எப்ராத்தை மணந்து கொண்டார். அவர் அவருக்கு கூரை பெற்றெடுத்தார். கூருக்கு ஊரி பிறந்தார். ஊரிக்கு பெட்சலையேல் பிறந்தார். பின்பு எட்சரோன் தமக்கு அறுபது வயதான போது கிலயாதின் மூதாதையான மாக்கிரின் புதல்வியை மணந்து அவருடன் உறவு கொண்டார். அவர் அவருக்கு செகோபை பெற்றெடுத்தார். செகோபுக்கு யாயீர் பிறந்தார். இவருக்கு கிலயாது நாட்டில் இருபத்து மூன்று நகர்கள் இருந்தன. கெசூரும் ஆராமும் அவர்களிடமிருந்து அவோத்யாயரையும் கெனாத்தில் உள்ள சிற்றூர்களையும் சேர்த்து மொத்தம் அறுபது நகர்களை கைப்பற்றினார்கள். இவையாவும் கிலயாதின் மூதாதையாகிய மாக்கிரின் புதல்வர்களுக்கு உரியவை. எட்சரோன் எப்ராத்தாவில் இறந்த பின் அவர் மனைவி அபியா காலேபுக்கு தெக்கோவாவின் மூதாதையான அஸ்கூரை பெற்றெடுத்தாள். எட்சரோனின் தலைமகனான எரகுமவேலின் மைந்தர் தலைமகன் ஈராம் மற்றும் பூனா, ஓரேன், ஓட்சேம், அகியா. எரகுமவேலுக்கு அத்தாரா என்ற மற்றொரு மனைவி இருந்தார். அவரே ஓனாமின் தாய். எரகுமவேலின் தலைமகனான ஈராமின் புதல்வர் மாகாசு, யாமின், ஏகேர். ஓனாமின் புதல்வர் சம்மாய், யாத்தா. சம்மாயின் புதல்வர் நாத்தாபு, அபிசூர். அபிசூரின் மனைவியின் பெயர் அபிகாயில். அவர் அவருக்கு அக்பானையும் மோலிதையும் பெற்றெடுத்தார். நாத்தாபின் புதல்வர் செலேது, அப்பையும். செலேது புதல்வரின்றி இறந்தார். அப்பையும் புதல்வர் இசி. இசியின் புதல்வர் சேசான். சேசானின் புதல்வருள் அக்லாய் ஒருவர்.
சம்மாயின் சகோதரரான யாதாவின் புதல்வர் எத்தேர், யோனத்தான். எத்தேர் புதல்வரின்றி இறந்தார். யோனத்தானின் புதல்வர் பெலேத்து, சாசா. இவர்கள் எரகுமவேலின் வழிமரபினர். சேசானுக்கு புதல்வர் இல்லை, புதல்வியர் மட்டுமே இருந்தனர். சேசானுக்கு யார்கா என்ற எகிப்திய பணியாளர் ஒருவர் இருந்தார். சேசான் தம் புதல்வியருள் ஒருவரை யார்கா என்ற தம் பணியாளருக்கு மணமுடித்து கொடுத்தார். அவர் அவருக்கு அத்தாயை பெற்றெடுத்தார். அத்தாய்க்கு நாத்தான் பிறந்தார். நாத்தானுக்கு சாபாத்து பிறந்தார். சாபாதுக்கு எப்லால் பிறந்தார். எப்லாலுக்கு ஓபேது பிறந்தார். ஓபேதுக்கு ஏகு பிறந்தார். ஏகுவுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு ஏலேசு பிறந்தார். ஏலேசுக்கு எலையாசா பிறந்தார். எலையாசாவுக்கு சிஸ்மாய் பிறந்தார். சிஸ்மாய்க்கு சல்லூம் பிறந்தார். சல்லூமுக்கு எக்கமியா பிறந்தார். எக்கமியாவுக்கு எலிசாமா பிறந்தார். எரகுமவேலின் சகோதரரான காலேபின் மைந்தர் தலைமகன் மேசா. இவர் சீபின் தந்தை. இவர் எப்ரோனின் தந்தையாகிய மாரேசாவின் புதல்வர். எப்ரோனின் புதல்வர் கோராகு, தப்புவாகு, ரக்கேம், செமா. செமாவுக்கு ரகாம் பிறந்தார். இவர் யோர்க்கயாமின் தந்தை. ரக்கேமுக்கு சம்மாய் பிறந்தார். சம்மாயின் புதல்வர் மாகோன். மாகோன் பெத்சூரின் தந்தை. காலேபின் மறுமனைவி ஏப்பா ஆரானையும் மோசாவையும் காசேசையும் பெற்றெடுத்தார். ஆரானுக்கு காசேஸ் பிறந்தார். யக்தாயின் புதல்வர் ரகேம், யோத்தாம், கேசான், பெலேது, ஏப்பா, சாகாபு. காலேபின் மறுமனைவி மாக்கா செபேரையும் தெற்கனாவையும் பெற்றெடுத்தார். மேலும் அவர் மத்மன்னாவின் தந்தை சாகாபையும் மக்பேனாவிற்கும் கிபையாவிற்கும் தந்தையான செவாவையும் பெற்றெடுத்தார். காலேபின் புதல்வி அக்சா. இவர்களே காலேபின் புதல்வர்கள். எப்ராத்தாவின் தலைமகனான கூரின் புதல்வர் கிரியத்து எயாரிமின் மூதாதையான சோபால், பெத்லகேமின் மூதாதையான சல்மா, பெத்காதேரின் மூதாதையான ஆரேபு. கிரியத்து எயாரிமின் மூதாதையாகிய சோபாலின் மற்ற புதல்வர் ஆரோவே, அட்சி மனுகோத்து. கிரியத்து எயாரிமின் குடும்பங்கள் இத்திரியர், பூத்தியர், சுமாத்தியர், மிஸ்ராவியர். இவர்களிடமிருந்து சோராத்தியரும் எஸ்தாவோலியரும் தோன்றினர். சல்மாவின் புதல்வர் பெத்லகேமியர், நெட்ரோபாயர், அட்டரோத் பெத்யோவாபு, மானகத்தியரிலும் பாதி மக்களான சோரியர். யாபேத்தில் குடியிருந்த எழுத்தரின் குடும்பங்கள் திராத்தியர், சிமையாத்தியர், சூகாத்தியர், ரேகபு வீட்டாரின் மூதாதையான அம்மாத்திலிருந்து தோன்றிய கேனியர் அவர்களே.
திருப்பாடல் இருபத்தி நான்கு. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏறத் தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர். இவரே மாட்சிமிகு மன்னர்.